காலை உணவு என்ன மாதிரி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. காலை உணவுல வந்து மிகச்சிறந்த உணவு வந்து நமக்கு தெரிஞ்சது எல்லாமே இட்லி தோசை தான். அதை விட நியூட்ரிஷன் அதிகம் உள்ள உணவுல வந்து இந்த பாரம்பரிய ரைஸில் வந்து நீங்கள் பொங்கல் பண்ணலாம். வரகு, சாமை, இது திணை எல்லாம் வந்து நீங்கள் பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா அதில் 100% நியூட்ரிஷன் இருக்குது. ரெண்டாவது வந்து நமக்கு உடலுக்கு தேவையான சக்திகள் வந்து எடுத்துக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பம், இடியாப்பம் இதெல்லாம் தேங்காய் பாலோட நீங்கள் வந்து சாப்பிடலாம். புட்டில் வந்து நீங்கள் தேங்காய் போட்டு வாழைப்பழம் போட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இன்னைக்கு வந்து இந்த தலைமுறை வந்து சாப்பிட்றதில்ல. ஸோ இந்த உணவில் வந்து அதிகமான தேங்காயில் இருக்கக்கூடிய புரதச்சத்து, இந்த உணவுல ஈஸியாக செரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறனால குழந்தைங்களுக்கு வந்து நல்ல பவர்ஃபுல்லாக உடம்புக்கு வந்து சக்தி எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி உணவு பழக்கத்தை அந்த வழிமுறையை கடைபிடிங்க. நிச்சயமாக அந்த வருங்காலத்தில் நம்ம குழந்தைங்களை வந்து இன்னும் ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து பாருங்கள்.